ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் எனது ஆசையோடு நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெறப் போகிறாய். வீடு தேடி வந்து நான் தரும் அதிர்ஷ்டத்தை தட்டிவிடாதே தங்கமே. கண்மணியே, நீண்ட காலமாக நீ எதற்கு பிரார்த்தனை பண்றாயோ அதை நிறைவேற்றி உன் முகத்தில் சிரிப்பை, அந்த மகிழ்ச்சி தருணத்தை நான் உண்டாக்கப் போகிறேன். இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. எத்தனை நாள் நினைத்து கொண்டிருந்தாய், இந்த காரியம் நடைபெறவில்லையே, தோல்வியிலேயே முடிவு பெற்று வருகிறதே, எப்போது வெற்றி பெறணும் என்று நீ தொட்டது துலங்காமல் இருக்கிறதை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அந்த காரியம் வெற்றியில் முடியப் போகிறது. இன்று காலையிலேயே உன் வீடு தேடி வந்துவிட்டேன் இந்த நல்ல விஷயத்தை கூறுவதற்காக. நல்ல செய்திதானே, என் பிள்ளைக்கு அதிர்ஷ்டம் வந்துவிட்டது தானே. வாய்ப்பை தருவும் போது நழுவ விட்டு விடாதே செல்வமே. வாழ்க்கையில் நீ பிரச்சனையை பார்த்து ஓடணும்னு நினைக்கிறாய் இடையிடையே. ஆனால் நீ ஏன் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடணும்னு நினைக்க மாட்டேங்கிறாய்? எதிர்த்து போராடு. நான் சொல்லுவதை கேள். உடனடியாக எதிர்த்து போராடி துணிந்து நெல். நிச்சயமாக வெற்றி உடனடியாக கிடைத்துவிடும். தோற்று போயிட்டோங்கிற குறுகிய நிலைக்கு உன் மனம் போய்விடக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வந்து போவது சகஜம்தான். நீ எந்த காரணத்தை கொண்டும் எடுக்கும் முயற்சிகளை கைவிட்டு விடவே கூடாது. முயற்சி செய், முயற்சி மட்டும் செய். உன் கூட நான் வந்து கொண்டேதான் இருப்பேன். திடீரென்று உனக்கு ஒரு அற்புதமான திருப்பம் வரும். அது வரைக்கும் பொறுமையாக சென்று கொண்டே இரு. எல்லாத்துக்கும் நேரம் காலம் தேவை. உனக்காக படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். கலங்கக்கூடாது. உன் உள்ளத்திலே நிம்மதி பிறக்கப் போகுது. நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கப் போகுது. நீ நினைச்ச வாழ்க்கை அமையப் போகுது தங்கமே. நான் சொல்வதை நீ நம்பியாகணும் தங்கமே. ஒவ்வொரு நாள் விடியலிலும் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று வாழ்க்கையை புலம்பிக்கிட்டே தொடங்காதே. இந்த பிரச்சனை தீரும் வரை உனக்கு பொறுமை நிச்சயமாக இருக்க வேண்டும். ஒன்று உனக்கு கிடைக்கலைன்னா அதற்கு காரணம் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையும் கொடுத்து உன் பொறுமையையும் நம்பிக்கையும் சோதித்த பிறகுதான் கிடைக்கும்.
கஷ்டம் என்பது நிரந்தரம் அல்ல. உன் கர்ம வினைகளை தவிர்க்க முடியாது தானே. அதன் வீரியத்தை குறைக்கவே நான் இருக்கிறேன். நீ வேண்டியது கிடைக்கும் தங்கமே. உன் அப்பா சொல்வதை கேள். உனக்கு வேண்டிய நேரத்தில் அதை நான் கிடைக்கச் செய்வேன். எந்த நேரமும் யாருக்காக இருந்தாலும் பிரார்த்தனையில் ஈடுபட்டு எல்லோருடைய மனமும் சந்தோஷத்தோடும் இருக்க பிரார்த்தனை ஒன்று மட்டும்தானே கைகண்ட மருந்து. பிரார்த்தனையால் முடியாதது எதுவுமே கிடையாது. நீ அவ்வளவு பிரார்த்தனை பண்ணியுள்ள, என்னிடம் கோரிக்கை வைத்து வேண்டினாய். நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ நினைத்ததை நான் நடத்தி வைத்து வெற்றி பெற வைத்து விடுவேன். சந்தோஷமான செய்தி உன் காதில் கேட்கப் போகிறது. எதற்கெடுத்தாலும் அழாதே, எதற்கெடுத்தாலும் புலம்பாதே. உன்னை நான் கைவிட்டு விடுவேனா? பிரச்சனை என்றவுடன் என்னை கூப்பிடுகிறாய். ஆனால் ஒரு பக்கம் சாய் பிரச்சனையை தீர்த்து விடுவாரா என்று நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்படுகிறாய். இந்த சந்தேகம் இருக்கவே கூடாது. என்னை முழுமையாக நம்பணும். நீயாக உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. உனக்குள் இப்போது எல்லாத்தையும் இழந்து விட்டது போல் தோணுது. ஒரு மாயைதான். போராட சக்தி இல்லாதது போல் வலுவிழந்து இருப்பது போன்று உணர்கிறாய். அந்த சோகத்தில்தான் இப்போது உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். மனமானது கீழே தள்ளுவதால் உனக்கு சக்தி இல்லாதது போல் தோணுகிறது. ஆனால் உன்னிடம் சக்தியும் இருக்கிறது, திறமையும் இருக்கிறது, அறிவும் நிறைந்திருக்கிறது. உன்னை பாடாய்படுத்தும் பிரச்சனைதான் இப்போது உனக்கு கிறங்கடித்து விட்டது. இப்போது உள்ள சூழல் நம்பிக்கை என்ற கண்ணை மறைக்கிறது. என் செல்லமே, நீ தளரக்கூடாது. இதைவிட மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரவே இல்லையே. ஆனால் இப்போது உன்னை சுற்றி நீ அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் யதார்த்தமாக கூறினாலும் அதை ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய்? உன் மீதுள்ள உரிமையில் தானே கூறுகிறார்கள். அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கோ. அது எதுவும் தவறில்லை. யார் கூறுகிறார்கள்? உன்னுடைய அன்பை நேசிக்கிறவர்கள் தானே. விட்டு கொடுத்து போவதில் ஒரு மனநிறைவு கிடைக்கும். அதை நீ கண்டிப்பாக உணர்வாய். உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை எப்படி எப்படியோ சிந்திக்க வைக்கிறது. இதில் உன்னுடைய தவறு சுத்தமாக இல்லை. நீ வீணாக மனதை போட்டு குழப்பாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை யாரும் தனியாக விட்டுவிட மாட்டார்கள். யாரிடமும் அதிகம் மட்டும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு எப்போதும் ஏமாற்றம் மட்டும்தான் தரும்.
உனக்கானதை உன் கையில் விரைவில் சேர்ப்பேன். அனைத்தும் சரியாகிவிடும். அதனால் திருப்பம் ஒன்று கிடைத்துவிடும். இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மடங்கு கஷ்டப்படுகிறாய் என்றால் உன் எதிர்காலத்தில் இரு மடங்கான சந்தோஷம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த சந்தோஷங்களை இனி நீ அனுபவிக்கப் போகிறாய். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைத்தால் போதும் அல்லவா? நினைத்த ஒரு வாழ்க்கை அடைந்தால் போதும் அல்லவா? அதற்கு நான் துணை, அதற்கு நான் பொறுப்பு. உன்னுடைய உழைப்பிற்கேற்ற பலனை நான் கொடுத்து விடுவேன். கஷ்டகாலத்தையே கழித்த உனக்கு அதற்கான பிரதிபலன் இரு மடங்காக வெற்றி கிடைக்கப் போகுது. அனுபவி தங்கமே, அனுபவி. சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய். இனி நிம்மதியான வாழ்வு உனக்கு கிடைக்கும். இதுவரை நீ கஷ்டப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு விடிவு காலம் கிடைக்கப் போகிறது. அதற்கான பலனை நல்ல முறையில் அனுபவித்துக்கொள். கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றிதான், வெற்றி மட்டும்தான் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, சாய் இருக்கும்போது எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகுது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் இது இப்போது. அது கனி கொடுக்கும் காலமாக இன்று கனிந்து விட்டது. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க தயாராக இரு. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் வாழை போல குலைதள்ளி தலை தோங்கப் போகிறது. இனி உன் செவியில் கேட்கப் போவதெல்லாம் நல்ல செய்திதான். இதைத்தானே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். நடக்கப் போகுது தங்கமே. நீ செய்யும் நல்ல காரியங்களே நல்லது பெறச் செய்யப் போகிறது. உன் செய்கையின் மூலம் நான் அறிந்ததோ நிறைய தங்கமே. இனி பார், உனக்கு அதிர்ஷ்ட காற்று வீசத் தொடங்கிவிட்டது. இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது. ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் உனக்கு இனி. அருமையான விடியலாக இன்று விடிந்துள்ளது. நீ எதிர்நோக்கிய நல்ல செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அது வெற்றியில் முடிய போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.